வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி சமுத்திரக்குளம் தூர்வாருதல் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் கைத்தறி கைவினைப் பொருட்கள் ஜவுளி மற்றும் காதித்துறை அரசு முதன்மைச் செயலாளர் நேரில் பார்வையிட்டு திட்ட மதிப்பீடு, பணி துவங்கப்பட்ட காலம், கட்டுமான பொருட்களின் தரம், தூர்வாரும் பணிகள், நடைபாதை அமைத்தல், பொதுமக்கள் அமரும் இடம் அமைத்தல், மின்விளக்கு வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து விரிவாக கேட்டறிந்தார். பின்னர் திருநாவலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மதியனூர் கிராமத்தில் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பயிரிடப்பட்டுள்ள பசுந்தாள் உர விதை சாகுபடி வயல்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். பின்னர் கிராம சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் சேந்தமங்கலம் கிராமத்தில் பி. ஜி. சாலை கிலோமீட்டர் ஐநூத்தி பத்து சாலை பலப்படுத்துதல் பணியை ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர், உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி. டி. ஐயப்பன்.